பெரும்பாலும் ஆண்களுக்கு தொடையின் இருபக்க கவட்டியிலும் விரைப்பையிலும் அரிப்பு ஏற்பட்டு பாழாய்ப்படுத்திவிடும். சில நேரங்களில் இது ஏதோ பெரும் நோயாக இருக்குமோ என பயம் வந்துவிடும். இரவு நேரங்களில் தூக்கத்தை கெடுத்து சொரிய வைத்துவிடும். இதற்கு ஜட்டி பத்து என்றும் பெயர் உண்டு. இது ஏன் ஏற்படுகிறது? உடலில் உள்ள வியர்வைகள் இறுக்கமான ஆடைகள் உடுத்துவதால் வியர்வை உலர்ந்து போகாமல் தங்கிவிடும். அதே நேரத்தில் ஆடையை கழற்றிவிட்டால் காற்று பட்டவுடன் அரிப்பு ஏற்பட ஆரம்பித்துவிடும். இது பெரும்பாலும் கோடைக்காலங்களில் ஏற்படும். அதிக உடல் சூடு உள்ளவர்களுக்கு எல்லா காலங்களிலும் ஏற்படும். இது பெரும்பாலும் பெண்களுக்கு ஏற்படுவதில்லை, ஒரு சிலரைத் தவிர. எனவே முதலில் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தவுடன் கை காலை கழுவுவதுடன் இடுப்பின் கீழ்ப்பகுதி முழுவதையும் சுத்தமாக கழுக வேண்டும். பாதிப்பு உள்ளவர்களாக இருந்தால் சுடுதண்ணீரில் உப்பு மற்றும் மஞ்சள் தூள் போட்டு கழுக வேண்டும். இதற்கான எளிய மருத்துவம்: குப்பைமேனி இலை கைப்பிடியளவு, வேப்பிலை கைப்பிடியளவு, பத்து கிராம் மஞ்சள், பத்து கிராம் கல் உப்பு. இவற்றை நன்றாக அரைத்து சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் இந்த சாறை ஊற்றி நன்றாக காய்ச்சி வடிகட்டி வைத்துக் கொண்டு இரவில் பூசி வரவும் முழுமையாக சரியாகிவிடும்.